பீகார் தேர்தலில் NDA கூட்டணி வெற்றி பெற்றிருப்பது குறித்து கருத்து தெரிவித்த தமிழ்நாடு CONGRESS தலைவர் SELVAPERUNTHAGAI, பிரசாந்த் கிஷோர் குறிப்பிட்டதை போன்று 10,000 ரூபாய்க்கு ஓட்டுகளை பாஜக கூட்டணி களவாடி இருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். தேர்தல் தேதி அறிவித்த பிறகு அரசு திட்டங்களை அறிவிக்கவோ செயல்படுத்தவோ கூடாது என்று விதி இருக்கும்போது பீகாரில் பாஜக கூட்டணி அரசு சுயதொழில் தொடங்க பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்ததை தேர்தல் ஆணையம் கைகட்டி வேடிக்கை பார்த்திருக்கிறது என்று SELVAPERUNTHAGAI சாடியிருக்கிறார்.
மனிதருள் மாணிக்கம், ரோஜாவின் ராஜா என்று அழைக்கப்பட்ட ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்தநாள் விழா. இந்த தேசத்தின் ஒப்பற்ற பிரதமராக இருந்தவர், CONGRESS பேரியக்கத்தின் மாபெரும் தலைவராக திகழ்ந்தவர், பூரண சுயராஜ் என்ற முழக்கத்தை முதல் முதல் லாகூர் மாநாட்டில் உரக்க ஒலித்தவர். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு இன்று பிறந்த நாள். தேசம் அவரை போற்றுகிறது, வாழ்த்துகிறது, அவருடைய தியாகங்களை நினைவு கூர்ந்து பார்க்கிறது. நாடு விடுதலை அடைந்தவுடன் இந்தியா எங்கே போக போகிறது என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். பிரிட்டிஷ்காரர் மீண்டும் தங்களிடம் ஒப்படைப்பார்கள் என்று கணித்தார்கள். ஆனால் எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு தன்னை நிமிர்ந்த இந்தியாவாக உலக நாட்டுக்கு எடுத்து காட்டியவர். மிகப்பெரிய பஞ்சம் தாண்டவமாடியது. பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி என்று இந்த தேசத்திற்கு பசி இல்லாத நாடாக, பட்டினி இல்லாத நாடாக உருவாக்க எல்லா முயற்சியும் எடுத்தார். அது மட்டுமல்ல, குண்டூசி கூட தயாரிப்பதற்கு வாய்ப்பில்லாத இந்த தேசத்தில் ஒரு மிகப்பெரிய கட்டுமானத்தை, கட்டமைப்பை ஏற்படுத்தியவர். தொழிற்சாலைகளாகட்டும், நதிநீர் அணைகளாகட்டும், பசுமை புரட்சியாகட்டும், வெண்மை புரட்சியாகட்டும், உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த தலைவர் தான் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தார். அதே போன்ற ஒரு பக்கம் ரஷ்யா, இன்னொரு பக்கம் அமெரிக்கா என்று இரு அணிகள் இருக்கும் பொழுது அணிசேரா நாடுகள் என்ற நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்டை முதல் முதலில் உலகத்திற்கு எடுத்துக்காட்டியவர். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய பிறந்த நாளில் CONGRESS பேரியக்கம் அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிறது. ரைட். பீகார் தேர்தல் முடிவுகள் பிரசாந்த் கிஷோர் இப்பதான் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசியிருக்காரு. அவர் சொல்றாரு, 10,000 ரூபாய்க்கு களவாடி விட்டார்கள் வாக்குகளை, இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்றார். அவருடைய கருத்தில் உடன்படுகிறோம். மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுக்கும் விதமாக 10,000 ரூபாய் தேர்தல் முடிவை களவாடி இருக்கிறார்கள் என்றுதான் இதற்கு பொருள். அப்ப ஜனநாயகம் வீழ்ந்து போக போகிறதா? இந்திய தேசிய மக்கள் இன்னைக்கு ஜவஹர்லால் பிறந்த நாள் அன்று சபதம் ஏற்கப் போகிறார்களா? ஜனநாயகத்தை வீழ்த்த விட மாட்டோம், ஜனநாயகம் மீண்டும் மறுமலர்ச்சி அடையும், மீண்டும் உயிர் பெறும். ஆகவே மிகப்பெரிய சவால்களை இந்த தேசம் காத்துக் கொண்டு இருக்கிறது. ஜனநாயகமா சர்வதிகாரமா என்று. ஆகவே இன்னும் போக போக தெரியும், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you. இல்லை, இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கணும். தேர்தலுக்கு முன்னாடி 5 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க. தேர்தலுக்கு என்ன வாக்குறுதி சொன்னாங்க? 10,000 10,000 கொடுத்தாங்க. அதுவும் தேர்தல் நடைமுறை வந்த பிறகு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை எதிர்கட்சிகள்லாம் சொன்னாங்க, தடுத்து நிறுத்தணும், கொடுக்க கூடாது. தேர்தல் ஆணையம் எதையும் காதுலயே வாங்கல. அதற்கு பிறகு 2 லட்சம் ரூபாய் லோன் பெண்களுக்குன்னு ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. தேர்தல் ஆணையம் மௌனமாக இருக்கிறது. எவ்வளவு காலம் இப்படி இந்த தேர்தல் முடிவுகளை களவாட முடியும் என்று தான் பொறுத்திருந்து பார்க்கணும். ரைட். தமிழ்நாடு வேற, பீகார் வேற. தமிழ்நாட்டிலலாம் இங்கெல்லாம் பாச்சா பலிக்காது. தமிழ்நாடு என்பது வித்தியாசமான அணுகுமுறை உள்ள மக்கள். இப்படிப்பட்ட மதவாதத்தை, பாசிசத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இங்கே அனுமதிக்க மாட்டார்கள். ஏற்கனவே எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இழந்தோமோ, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 100க்கு 100% வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் கடந்த ஆண்டு தேர்தலில். Thank you.